Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் பராசக்தியின் அருளால் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூலை 17ஆம் தேதி நம் தமிழர்கள் மிகவும் புனிதமான மாதமாக கருதி வழிபடும் ஆடி மாத பிறப்பாகும். இந்த மாதத்தில் பெண்கள் குறிப்பாக அம்மனுக்கு வழிபாடு செய்யும் பாரம்பரியம் உண்டு. பல முக்கியமான விழாக்கள், விரதங்கள் மற்றும் அம்மன் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் இந்த மாதத்தில் நடைபெறுகிறது. ஆடி மாதத்தில் நாம் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வங்கள் அம்மன், பராசக்தி, காளி, மாரியம்மன், காமாட்சி, மீனாட்சி, சங்கமி தேவி, துர்க்கை. ஆடி பூரம் அன்று ஆண்டாள் நாச்சியாருக்கு சிறப்பான வழிபாடு. ஆடி அமாவாசை பித்ருக்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு. ஆடி கிருத்திகை முருகனுக்கு வழிபாடு. ஆடி பிரதமை திருவோண விரதம் விஷ்ணு பகவானுக்கு. பூமி தேவி, பசுக்கள் மற்றும் இயற்கைகளையும் வழிபட வேண்டும் இந்த மாதத்தில். நாம் இன்றைய பதிவில் தினமும் 5 அல்லது 10 நிமிடங்களில் செய்யக்கூடிய எளிய தினசரி அம்மன் பூஜை வழிமுறையினை காணப்போகிறோம். சுத்தமான இடத்தில் தெற்கு அல்லது கிழக்கு நோக்கி அம்மனை அமர்த்தி பூஜை செய்யலாம். ஒரு விளக்கு, மலர்கள், தூபம், நீர், நெய்வேத்தியம் மற்றும் நாமாவளிக்கு துளசி அல்லது மலர்கள் இருந்தால் போதுமானது. துவக்கம். ஓம் ஆச்சமனம் கேசவாய நமக, ஓம் நாராயணாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் கோவிந்தாய நமக. சங்கல்பம். இன்று நான் பராசக்தியை மனமாற ஆராதித்து குடும்ப நலம், சமாதானம், அருள், செல்வம், ஞானம் ஆகியவற்றை பெற பூஜை செய்கிறேன். தீபம் ஏற்றுதல். ஓம் தீபம் தர்ஷயாமி. தூபம், குங்குமம், சந்தனம், மலர் சமர்ப்பணம். ஓம் குங்குமம் சமர்ப்பயாமி. ஓம் சந்தனம் சமர்ப்பயாமி. ஓம் புஷ்பை பூஜயாமி. அம்மன் ஸ்லோகங்கள். ஆவாகனம் செய்தல், அம்மனை அழைத்தல். ஓம் லலிதாம்பிகாம் ஆவாகயாமி. ஸ்துதி ஸ்லோகங்கள். யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நாமாவளி குறைந்தது 8 அல்லது 18 நாமங்கள். ஓம் லலிதாம்பிகாயை நமஹ. ஓம் ராஜராஜேஸ்வரியை நமஹ. ஓம் பராசக்தியை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் சந்திகாயை நமஹ. ஓம் காளிகாயை நமஹ. ஓம் மீனாட்சியை நமஹ. ஓம் காமாட்சியை நமஹ. ஓம் அன்னபூர்ணியை நமஹ. ஓம் பவானியை நமஹ. ஓம் சர்வமங்களாயை நமஹ. ஓம் சகலசித்திப்பிரதாயை நமஹ. ஓம் ஸ்ரீவித்யாரூபிணியை நமஹ. ஓம் சக்திரூபிணியை நமஹ. ஓம் திரிபுரசுந்தர்யை நமஹ. ஓம் விஜயேஸ்வர்யை நமஹ. ஓம் கருணாமூர்த்தியை நமஹ. ஓம் மகாதேவியை நமஹ. நைவேத்தியம். ஓம் நைவேத்தியம் நைவேதயாமி. ஓம் அமிர்துபாசரணம் கரோமி. ஓம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வெள்ளப்பாயசம், இடியாப்பம், சாதம், வடை, அரிசி பொங்கல் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றினை நிவேதனம் செய்யலாம். அன்புடன் இதனை தயாரித்து அம்மனுக்கு சமர்ப்பிப்போம். தீபாராதனை மற்றும் முடிவு. ஓம் கற்பூர நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தி பராசக்தி சரணம். ஓம் லலிதாம்பிகாயை நமஹ. சாந்தி மந்திரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பூஜைக்கு பின் இயன்றவர்கள் திரிபுர சுந்தரி அஷ்டகம், லலிதா சகஸ்ரநாமம் அல்லது அம்மன் பாடல்கள் பாடலாம். ஓம் சக்தி பராசக்தி என குறைந்தது 108 முறை ஜெபிக்கலாம். அனைவரும் ஆடி மாதத்தில் அம்மனின் எளிய பூஜை முறையினை செய்து அம்மனின் அருளை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.